திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
விஸ்வரூபம் என்றால் எப்படி?
வானத்துக்கும் பூமிக்கும் வளர்ந்தார் மாயாண்டி சுடலை.
பூமிக்கும் ஒரு மனிதனால வானத்துக்கும் பூமிக்கும் வளர முடியுமா?
ஒன்னால வளர முடியாது, என்னால வளர முடியாது.
சரி,
அவர் யாரு?
என்னால சுத்தமா முடியாது.
யாரு?
செங்கிடாக்கார மாடசுவாமி.
சோ
அவரால முடியாது எது உண்டுமா?
உலகத்துல நம்மளால முடியாது, எல்லோரும் அவங்களுக்கு முடியும்.
ஆமா.
அப்படி என்று விண்ணுக்கும் மண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுத்தார்.
அப்படி விண்ணுக்கும் மண்ணுக்கும் மாயாண்டி சுடலை வளர்ந்து
ஆமா,
ஆமா
அவர் வாசல் பக்கத்திலே வந்தவுடனே அவர் வர வேண்டிய தோற்றம் எப்படி இருக்கிறது என்றால், அங்கே தூக்கி வைக்கும் கால்களுக்கு
ஆமா, அவரே
தூக்கி வைக்கும் கால்களுக்கு
அங்கே துளசி மணி சல்லடமா,
ஏ துளசி மணி சல்லடமா, ஓ ஏ மாட்டி வைக்கும் கால்களுக்கு
அங்கே மாட்டி வைக்கும் கால்களுக்கு அங்கே மாதுளம்பு சல்லடமா,
ஐயா மாதுளம்பு சல்லடமா,
அங்கே ஐந்து மணி வல்லையம்மா,
வல்லையம்மா ஏ வல்லையம்மா,
வல்லையம்மா, அங்கே அறையில் ஒரு சல்லடம்,
ஏ ஐந்து மணி வல்லையம்மா, ஏ ஐந்து நல்ல சடையழகா,
வல்லையம்மா, அங்க ஏழு மணி வல்லையம்மா,
ஏ ஐந்து மணி வல்லையம்மா,
அங்க இடுப்பில் ஒரு சல்லடமா,
ஏ இடுப்பில் ஒரு சல்லடமா,
அங்க தலையில் ஒரு குல்லாவா,
ஏ தலையில் ஒரு குல்லாவா,
அங்க தாமரைக்காய் மணி அழகா,
உனக்கு தாமரக்க மணி அழகா,
அங்க பொந்து தடி கையில் எடுத்து
ஏ வந்து கையில் எடுத்து
அங்க பேர் பெரிய சிவசுடலே,
ஏ வேரோடைய சிவசுடலை
அங்க வல்லையத்தை தூக்கி கொண்டு
ஏ தூக்கி கொண்டு,
அங்க தூக்கி கொண்டு
ஏ தூக்கி கொண்டு
அங்க வாராரே சுடலுடல்
வல்லையத்தை தூக்கி கொண்டு
தூக்கி கொண்டு
வாராரே சிவசுடலை.
என்று தூக்கி வைக்கும் கால்களுக்கு துளசி மணி சல்லடமா,
மாற்றி வைக்கும் கால்களுக்கு மாதுளம்பு செல்லடமா,
ஆமா
ஐந்து மணி வெள்ளையம்மா,
சரி.
அரைதலையில செல்லடமா, இடுப்பில் ஒரு செல்லடமா, தாமரக்க மணி அழகு, ஒரு அஞ்சு மணி வல்லையும்.
ஏழு மணி வெள்ளையம்மா, தலையில ஒரு குல்லா, ஒரு கையில ஒந்து தடி, அதை வச்சு எப்படி வர்றாரு?
ஏய் வரண்டா
அங்கே இடி முழங்குது.
ஓ
ஏ சொடல சாமி தங்க கலசம் மின்னுது.
தங்க கள்ள சுவாமி ஏ அங்கே இடி முழங்குது, ஏ சுடல சாமி தங்க கள்ள சுவாமி.
ஐந்து மணி வல்லையம்மா அறையில் ஒரு சல்லாட்டமா.
ஓ
ஐ- ஐந்து மணி வெள்ளையம்மா அறை
ஒரு சொல்லடமா அங்கே இடி முழங்குது தொடல கிட தங்க கலசமின்னுது.
அவர் பூசையோட வருவார். நீங்க இப்ப ஆடிட்டு கிடக்க சரியில்லை.
ஆமா, ஒரே
அவர் பூசையோட வந்து அஞ்சு மணி வல்லையை தூக்கிட்டு ஓடி வருவாரு.
சாமி வந்து
அவர் சாம சா மாயாண்டி சுடலை சாம உடைக்குதான் வரணும்
சாமி இப்ப இப்போ ஆடிரும் சத்தாண்டா போயிரு. இப்ப இருந்து வரக்கூடாது, கம்முன்னு உட்காரு.
ஆமா.
ஐயா என்று மாயாண்டி சுடலை வர வேண்டிய தோற்றம் அப்படி இருக்கின்றது.
ஆ.
ஆமா.
அந்த தில்லைவன கானகத்தில் எருவடிக்கு பிரேதம் வைத்து ஈரமண்ணை மேல் பொதிந்து
சரி. சரி.
ஆமா.
அப்படி குபு குபு குபுன்னு எரியுது பாருங்க.
ஆமா.
பார்த்தார் மாயாண்டி சுடலை, நாம இப்பவே போய் சாப்பிட வேண்டுமே என்று புகையோடு புகையாக
ஆமா. ஆமா.
புகையாகி
அங்கே போய் புகுந்தார் மாயாண்டி.
மாயாண்டி
அங்கே வலது காலை மண்டி போட்டு
மண்டி போட்டு
போட்டு
அங்கே இடது காலை ஊண்டி கொண்டார்.
ஊன்றி கொண்டார்.
உடமதை தான் பிரித்து
முடமதை பெரு
தான் பிரித்து
அங்கே முற்கமுள்ள சுடலை தெய்வம்
முடமதை பெருத்து
அங்கே மூடமதை தான் பிரித்து
அங்கே மூர்க்கமுள்ள சுடலை தெய்வம்.
என்று புகையோடு புகையாக போய் புகுந்தார் மாயாண்டி.
ஆமா.
வலது காலை மண்டி போட்டார், இடது
சரி.
இடது காலை
காலை ஊண்டி கொண்டார்.
சரி.
கையில் இருக்க வேண்டிய வல்லையத்தை எடுத்து ஒரு குத்து ஒரு கிளறி, அப்படி
ஆமா.
ஹாய்
கிளறி இந்த மாயாண்டி சுடலை வெந்த மீனும் தான் இருக்க
ஆமா.
நான் இருக்கு
அங்க வேகாத பிணம் எடுத்தார்.
பிரமெடுத்து
அங்க கடுங்காலை தான் எடுத்து அந்த கருமண்ணு கடிப்பாரா.
தான் எடுத்து
கடிப்பாரா.
உள்ளங்காலை தான் எடுத்து அங்க முறுக்கன்று கடிப்பாரா.
தான் எடுத்து
அங்க மணிக்குடலை தான் எடுத்து அங்க மாலையாக போடுவாரா.
கடிப்பாரா. தான் எடுத்து
அங்க வாயெல்லாம் ஊன் மடியே
போடுவாரா.
எம்மா
வாயெல்லாம் ஊன் வடிய,
அங்க வாராறு சுடலை தெய்வம்
வாயெல்லாம் ஊன் வடிய, வாயெல்லாம் ஊன் வடிய.
அங்க வாயெல்லாம்
அங்கே வாராரே சுடலை தெய்வம்.
என்று புகையோடு புகையாக போய் புகுந்தார் மாயாண்டி.
ஆமா. சரி.
ஒரு குத்து ஒரு கிளறி வெந்த பிணம் தான் இருக்க வேகாத பிணங்களை கையில் எடுத்தார்.
ஆமா.
ஆமா.
ஆமா அண்ணாச்சி, வெந்த பிணம் இருக்கும் போது ஏன் வேகாத பிணத்தை கையில் எடுத்தார்?
என்ன?
ஆமா.
ஏன்னா வெந்த பணத்துல சத்து கிடையாது.
ஆமா.
டாக்டர்கிட்ட போங்க,
என்ன?
ஆ.
பச்சை காய்கறி நல்லா சாப்பிடுங்க,
சரி.
அவர் சொன்னாரு
உங்களுக்கு சுகருக்கு நல்லது.
சரி.
அப்படியா?
அல்லது அரை வேக்காடு சாப்பிடுங்க.
ஆ
ஏன்னா காய்கறியில் சத்து இருக்குன்னா அரை வேக்காட்டில் சாப்பிடணுமா.
நான் சரி.
சரி.
இந்த ஆம்லேட்டு புல் பாயில்
ஆமா.
ஆ.
ஆமா.
ஆப்பாயில் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
புளிப்பாயிலா?
ஆ, கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா அண்ணாச்சி, அந்த ஆப்பாயில் எப்படி இருக்கும், புல் பாயில் எப்படி இருக்கும்?
என்ன?
புல்பாயில்ல பத்து முட்டையை உடைச்சி சட்டியில் ஊற்றணும்.
சரி.
அடுப்புல ஊத்தணுமா சட்டியில ஊத்தணுமா?
அடுப்பில் இருக்க சட்டியில் தான் ஊற்றணும்.
சரி
சரி.
ஒரு கிலோ வெங்காயத்தை வெட்டி போட்டு
சரி.
போட்டு
ஒரு அரை லிட்டரு எண்ணெய் மண்ணெண்ணெயை ஊற்றி,
ஆ, மண்ணெண்ணையா?
மண்.
இல்லை மண்ணெண்ணெய் அடுப்பில் ஊற்றணும்,
ஆ,
ஓ
சரி.
அடுப்புலையா?
சரி.
தேங்காய் ஊற்றணும்.
ஆ,
சரி.
அதில் ஊற்றி
ஆமா
சரி.
ஆமா.
கொஞ்சம் வேப்பலையில போட்டு
யோ
ஆமா.
சரிதான்.
வேப்பிலை போட்டால் எப்படி சாப்பிட முடியும்?
அடைச்சி கருவேப்பிலை
என்ன? ஓ கருவேப்பிலை.
ஆ.
சரி.
அதை போட்டு நல்ல கிளறுன்னு வைங்களேன்,
கிண்டி
சரிதான்.
பூவாட்டு வரும்.
வந்து
அதுதான் ஆம்லேட்.
ஐயோ அதை எடுத்து நீ எடுத்து எடுத்து சாப்பிடுவா.
நாங்கள் ஒரு குவாட்டரை உடச்சி வச்சுக்கிட்டு
ஆமா. சரி.
சரி,
அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பூ மாதிரி அள்ளி போடுவோம்.
அதான் புல் பாயில் என்னாச்சு?
புல் பாயில்
ஆமா.
ஆமா.
சரி, இந்த ஆப் ஆயில்.
ஆ,
ஆப்பாயிலா?
ஆமா
ஆமா.
இந்த பாருங்க, ஹோட்டலுக்கு போனீங்கன்னா
ஆ
சரி.
சரி.
சிலவங்க ஆப்பாயில் கேட்பாங்க. ஆனால் ரெண்டு ஆப்பாயில் மாதிரி
ஆ
சரி.
சரி.
அவர் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி மூணு ஆப்பாயில் ஆக்குவார்.
ஓ ஆ
ஆமா.
ஆமாம்,
மிச்சம் பிடிக்காரு.
ஆ,
ஏன்னா யாராக இருந்தாலும் மொத்தமாக நாலு ஆம்லேட் சொல்லும்போது ஒவ்வொரு முட்டையும் ஊற்ற மாட்டார்.
ஆமா
நாலு நாலு முட்டையை ஊற்றி பத்து ஆம்லேட் ஆக்குவார்.
ஆக்குவாரு.
சரி.
அப்போ தான் அவருக்கு கட்டும்.
ஆமா.
ஆ,
அப்படி ஊற்றினோடனே அப்படி கொஞ்சம் போல எண்ணெயில தட்டியில் தேய்ச்சிடுவார். ஸ்பூன் எடுத்து
ஆ
ஆமாம்மா.
அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுவார்.
ஆ
சத்தம் வரும்.
ஆ,
அதை அப்படி லைட்டாக தூக்கி ஒரு இலையில வச்சு அப்படி கொண்டு வைப்பார்.
சரி.
வைப்பாரு.
இவரு ஒரு குவார்டர் அடிச்சிருப்பார் பார்த்தீங்களா?
ஆமா.
ஆமா
சில மனுஷன் விவரமாக எடுத்து கிளீனாக எடுத்து வாய்க்குள்ள போட்டு சாப்பிட்டுருவார்.
ஆ
ஆமா.
சரி.
ஒரு குவார்டர் ஒன்றரை குவார்டர் அடிச்ச மனுஷனுக்கு கை கால் ஆடும்.
ஆடும்
ஆடம்.
ஆமா.
கொஞ்சம் போல இப்படி இப்படி தூக்கிட்டு போன நினைப்பார் பார்த்தா கையை ஆடிரும்.
ஆடி
ஆமா.
ஆமா
முட்டை உடஞ்சி மூக்கில் ஓடி கவுந்துரும்.
ஆமா
சரி.
நாத்த இருக்க முடியாத.
உலகத்துல பிச்சு போட வாசம் முட்டை தான்.
ஆமா.
யோ பிச்சுப்பு மணக்கும் முட்டை நாரும்.
நாத்தம் எட்டு நாளைக்கு சோறுதுக்க முடியாது. அதான் நாத்தம்.
ஆமா.
அப்படியா?
அதுதான் பாருங்க ஆப்பாயில்.
அப்படியா
சரி.
இந்த ஆம்லேட் பார்த்துருக்கீங்களா?
என்னாச்சு? ஆமா.
ஆமா.
ஆமா இல்ல? அப்ப சரி
ஆ ஆம்லேட் தான் வீட்டில் போடுவோம்ல, ரெண்டு பக்கம் புரட்டி போட்டு எடுத்துருவோம்.
சரி
இந்த ஆப்பாயிலும் பார்த்ததில்ல, ஃபுல் பாயிலும் பார்த்தது கிடையாது.
இன்னும் பார்த்துக்க
என்று மாயாண்டி சுடலை
ஆமா.
ஆமா.
நம்ம சாப்பிட்டால் மட்டும் போதுமா?
சரி.
இங்குள்ள பேய்களுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் விருந்தளிக்க வேண்டாமா
ஆமா ஆமா.
வேணும்.
என்று அங்கு இருக்க வேண்டிய பேய்களை பார்த்து கேட்கிறார். யாரப்பா உனக்கு என்ன வேணும்?
ஐயா, எனக்கு தானே
ஆ,
ஆமா,
மூளை வேணும்.
எனக்கு ரத்தம் வேணும்.
உனக்கு மூளை, உனக்கு மூளையே இல்லையா?
மூளை இருந்தா நான் ஏன் இப்படி இருக்கேன்?
ஆமா, மூளை இல்லை.
அப்பமே வந்திருப்பேனே.
ஆ,
அப்படியா?
ஆமா.
யார் மூளை வேணும்?
எனக்கு தானே நம்ம
ஆமா அண்ணே
ஏன் என்கிட்ட இல்ல.
அண்ணன் மூளை வேணும்.
கொடமாடி மூளையா?
ஆமா.
அண்ணே கொடமாடி பிள்ளைக்கு உங்க மூளை தான் வேணுமா?
நல்ல கெட்ட மூளை.
ஆமா, அதுல தான் கொஞ்சம் பவர் இருக்கு.
ஆமா
ஆமா.
ஏன்னா
ஆ.
ஆ
அவ வளர்ந்தது கட்ட, அவளுக்கு மூளை வளர்ச்சி இல்லை.
ஆமா.
ஆமா.
கண்டிப்பா.
அதுக்கு என் மூளையை கேட்குறா.
கேட்கிறார்.
ஆமா.
என் மூளை அப்பமே எடுத்து வரட்டி தின்னாச்சு.
சரி.
தின்னாச்சா?
ஆமா.
சரி, யாரப்பா
மூளை இல்லைன்னா
என்னையா எனக்கு தானே கிட்னி வேணும்.
உனக்கு என்ன வேணும்? ஆமா, யார் கிட்னி?
இந்த பிள்ளை கிட்னி வேணும்.
எல்லாம் சட்னி.
அவளே யாருக்கனவே ஒத்தக்கரைக்கு சட்னி இல்லாம தான் அலைகிறான்.
ஆமா
பழையபடி அவகிட்ட போய் சட்னி கிட்னி இடுறான்.
கிட்னி கேட்கிறா.
ஆமா
இல்லை அவ யாருக்கனவே ஒரு கிட்னி இல்லாம தான் இருக்கா.
அப்படியா?
அப்படியா?
பழையபடி அவ கிட்னி உண்டா?
ஏன்னா ஒரு கிட்னி வித்துட்டாவா காசுக்காக.
ஆமா
ஆமா, என்ன ஒண்ணு
அப்படியா?
ஆமா.
இருக்குல்ல,
ஆமா.
அம்மா
அது வேணும்.
ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு.
ஓ அதையும் கொடுத்துட்டு அதையும் கொடுத்துட்டு தெருவில் போய் சொல்றான்
வா.
சரி யாரம்மா,
கட்டிக்காரன்.
ஆ
ஆ சொல்லுங்க.
உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ரத்தம் தான் வேணும். என் உடம்புல ரத்தமே இல்லை.
இல்லையா?
இந்த பெரிய உடம்பு நல்லா ஜம்முன்னு இருக்காம ஒரு ரத்தம் இல்லையா?
ரத்தம் இல்லாம
இல்லை,
இல்லை அந்த சட்டி எடுத்துட்டு வா, அறுத்து பாத்து போற கழுத்தை.
பார்த்துக்கிட்டோம். ஆ
எல்லாம் சோவை, வெள்ளை வெள்ளைன்னு சோவை வராதுங்க.
என்ன ரத்தம் வருதா வரலான்னு பாத்து போறேன்.
பாத்துலாங்கய்யா.
கிடாய அர்த்தமா அறுத்துட்டு போறேன்.
ஏ சரி, கிடா வெட்டும் போது அந்த ரத்தத்தையாவது கொஞ்சம் குடு.
ஆமா,
ஆ கொடு.
ஆமா,
குடிச்சுக்கிட்டுதேன்.
அதை அவர் சாப்பிட்டுடுவாரு. அப்ப மாயாண்டி சுடல ஐயா செங்கடக்காரன் அவரு வீசுவாரு.
அவர்
அவர் பிள்ளைக்கு
ஆ
சாப்பிடுவாரா?
ஆமா,
கொஞ்சமா கருணை காட்டி தந்தா போதும்.
கருணை காட்டு தரணும் இல்லையா?
ஆ
ஆமா,
நாளைக்கு ஆடு வெட்டுவோம், எங்க ஆட்டு ரத்தத்தை வாங்கி தரமா?
நான் அப்ப குடிச்சிட்டு பையன் பொறுமையா தட்டார் மடத்துக்கு வந்துருதேன். நீங்க வில்லெல்லாம் எடுத்து வச்சிருங்க.
ஆ அப்படியா?
ஓ நாங்க ரெடி பண்ண பிறகு தான் நீங்க வருவீங்க.
நான் ரத்தம் குடிச்சிட்டு வரேன்.
ஆ
ரத்தம் குடிச்சிட்டாரு.
ஆ
ஆமா, ரத்த ரத்தம் யார் ரத்தையாவது குடிச்சு விடுவோம், அவளை கிளறி கொடுங்க.
என்னைக்கும் அப்படிதானே?
ஆமா போ,
இன்றைக்கு வேட்டைக்கு போய் ரத்தம் குடிப்பா.
ஆமா
பன்னெண்டு மணி பூஜையோட கிளம்பு.
ஆமா.
ஆ போகணும் போகணும்.
யாரப்பா உனக்கு என்ன வேணும்?
ஆ ஊத்தாம்பட்டி வேணும்.
ஊத்தா முடியாதுக்கு.
உடுக்கு ஜவ்வு கிடைக்கும். இல்லை உடுக்குக்கு இப்போ யாரும் சவ்வு கட்டுறது இல்லை.
ஆ,
ஆமா.
விவரம் தெரியாதவன் தான் உடுக்குக்கு சவ்வுங்கிறான். திருநெல்வேலிக்கு போ, ஒரு தட்டுக்கு ஐம்பது ரூபா தான், பிளாஸ்டிக் தட்டு.
ஆ ஆமா. தட்டு அடி.
வாம்பாட்டு வாங்கி போட்டாடி நான் உடுக்குக்கு சவ்வு இல்லைன்னா போய் யார் சவ்வையாவும் எடுங்க.
ஆமா அப்பா.
அப்ப அதுவும் கொடுக்க முடியாதா?
ஆ
எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
என்ன
என்ன
உன் கரிஞ்ச காது வேணும்.
வேணும்?
காதா?
ஆ, காது காது
சரி,
காது கேட்க வேண்டிய ஆள் கேளு.
அதை சுட்டு சவிச்சு பாரு,
ஆ
நான் காதை பொத்திக்கிட்டேன்.
நறுக்கு முறுக்கு நறுக்கு முறுக்குன்னு இருக்கும்.
சரி,
அப்போ உனக்கு ரத்தமும் வேண்டாம், மூளையும் வேண்டாம், கிட்னியும் வேண்டாம், காது தான் வேணும்.
உன் கரிஞ்ச காது தான் எனக்கு வேணும். அதுலதான் நெய்ச்சத்து இருக்குது.
ஏன் காது
ஆமா,
ஆமா.
இருந்திருந்து எல்லாரும் காதை பொத்திக்கிட்டாலோ காற்று எடுத்துட்டு போய் கடிச்சிட்டு முடாடி.
ஆ
உங்க ரெண்டு பேர் காது வேண்டாம், இவன் காது தான் வேணும்.
அப்போ எங்க காது தப்பிச்சது.
ஆமா, இவன் காத்த பத்திட்டா.
ஏன்னா அதெல்லாம் ஆடு,
ஆ
ஆமா ஆமா, இந்த காது தான் சுட்டு கடிச்சா நறுக்கு முறுக்குன்னு நல்ல டேஸ்டா இருக்கும்.
ஆட்டில் உள்ள காது வேண்டாங்கிறா, கிடாயில் உள்ள காது தான் வேணாங்க. கவலைப்படாத, நாளைக்கு போகும்போது ஒத்த காது கிடா கிடாயில் அங்கே இருக்கும்போது வாங்கி தரேன் போ.
அணில் அணில் சுட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் இந்த காதோட டேஸ்ட்.
டேஸ்ட்.
அப்படியா?
நீனு
ஆமா.
சின்ன
நீனு என் காதுக்கு ஆசைப்படுறா?
ஆமா.
இல்ல இல்ல, எனக்கு வேண்டாம்.
என்று மாயாண்டி சுடலை
நாளைக்கு ஒன்று.
சரி.
அங்குள்ள பேய்களுக்கெல்லாம் விருந்தளித்து விட்டு இன்றைக்கு இது போதும்,
சரி,
ஆமா.
நம்ம அம்மா வருவதற்கு நேரமாகிவிட்டது, தொட்டிலே போய் தந்திரமாக படுத்துக் கொள்ள வேண்டும்.
சரி.
அப்படி என்று எண்ணத்தை கொண்டு அன்பு மாயாண்டி சுடலை.
ஆமா. சரி.
நேர கைலாசமலைக்கு வந்து மறுபடியும் சிறு குழந்தையாகி
ஆமா
அம்மா
ஆமா.
தொட்டிலே படுத்துக் கொண்டார்.
ஆமா.
சரி,
அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும்.
அழாத பிள்ளை மோர் குடிக்கும்.
யோ மோர் மத்தியானம் வாங்கி குடிச்சுச்சோ பிள்ளை
ஆமா, மத்தியானம் சாப்பாட்டு ஊத்தி சாப்பிட்டோம்ல.
என்று மாயாண்டி சுடலை எப்படி அழ ஆரம்பிக்கிறார்?
ஆமா.
எப்படி எப்படி அம்மா?
இந்த சத்தம் யாருடைய காதிலே கேட்டது?
எங்கம்மா?
தாய் பார்வதி அம்மன் காதிலே கேட்டது.
சரி.
ஆகா, நம்ம மகன் மாயாண்டி சுடலை தூங்கி முழித்து விட்டான்.
ஆமா.
அவனை வாரி எடுத்து வாயோடு முத்தமிட வேண்டுமே என்று அப்படியே பார்வதி அம்மன் ஓடோடி வருகின்றாள்.
சரி. ஆமா.
அப்படி அடடா,
ஆகா, நம்ம பிள்ளை தூங்காம முழிச்சுக்கிட்டு இருக்குது.
ஆமா, நம்ம எழுதி ஓடி போய் எடுக்கணும்.
நம்ம என்ன செய்யணும் ஆ என்று தாயாகி பார்வதி அம்மன் ஓடோடி வந்து வாயில் முத்தம் இடுவதற்கு
ஆமா.
வாயில் முத்தம் இடு,
இடுவதற்கே
வந்தடித்தாள் பாலகன், அங்கே வந்தடித்தாள் பாலகனே,
வாயில் முத்தம் இடுவதற்கு, வாயில் முத்தம்
அங்கே வாயில் முத்தம் இடுவதற்கு
இடுவதற்கே
வந்தெடுத்தேன் பாலகனே, வந்தெடுத்தேன் பாலகன்.
அங்கே பிள்ளையோட தேகமெல்லாம்
பிள்ளையூட மேனி
வாய்தனிலே
அங்கே பிணவாடை வீச கண், அங்கே பிணவாடை வீச கண்,
எம பிள்ளையூட மேனி இல்ல, பிள்ளையூட
வாய்தனிலே வாய்தனிலே
பிள்ளையோட
வாய்தனிலே
பிணவாடை வேண்டு கண்டே பிணவாடை.
பிணவாடை வீசகண்டே
என்று குழந்தையை வாரி எடுக்க போகும்போது பிள்ளையோட மேனியெல்லாம் ஒரு பிணவாடை வீசுகின்றது.
அதான்.
அப்படி
அப்பதான் பார்த்தால் பார்வதியானவள், ஆகா, நம்ம பிள்ளைய நல்லா குளிப்பாட்டி தானே கிடத்திட்டு போனோம்,
ஆமா. ஆ. ஆமா.
ஆமா.
பிள்ளை இந்த நாத்த நாரானே எடுக்க முடியுமா?
ஐயா ஐயா, பிள்ளை கக்கா இருந்துட்டானா
ஆமா.
ஆமா.
இல்ல சிச்சி இருந்துட்டானா?
அது எனக்கு அக்கா சிச்சி
என் பிள்ளை இது போயிட்டானோ?
எது?
பாத்ரூம் போயிட்டானான்னு பாக்குறியா?
ஆமா.
நம்ம பிள்ளைலாம் அப்படிலாம் இல்லை, அந்த நாத்தம் கிடையாது, இது வேற வித்தியாசமான
ஆமா.
அப்ப இப்படித்தான் இருக்கும்.
நாத்தம். எப்படி
பிள்ளைக்கு நீ அப்பப்போ உரசு மருந்து கொடுக்க, அப்படி உரசு மருந்து கொடுக்கலாம் பிள்ளை இப்படித்தான் வீசுவான்.
ஆமா. பேசுவா.
ஆமா,
நார்மோ அது அந்த காலத்துலதான் உரசு மருந்து கொடுக்கறது. இப்ப எல்லாம் டானிக்கு
ஆ.
அப்படியா?
சிறப்பு, அதை தான் இப்ப பிள்ளைக்கு கொடுக்கறது.
சரி. அப்ப பிள்ளைக்கு நல்லா நீ அழகான சோப்பு.